ஃபாத்திமா இன்சிபாவை.
ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷன் கல்விக்கு கரம் கொடுப்போம் எனும் திட்டத்தின் கீழ் சமய, சமூக, கலாசார பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையில் வசதி குறைந்த பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இலவசமாக மடிக்கணனிகளை வழங்கி வருகின்றது. ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷனினால் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மடிக்கணனி வழங்கும் வேலை திட்டத்தின் பதிமூன்றாம் கட்ட விநியோகம் கொழும்பு கொள்ளுப்பிட்டியிலுள்ள அதன் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்றது. ஹாசிம் உமர் ஃபவுண்டேஷன் ஸ்தாபகர் புரவலர் ஹாசிம் உமர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் Norwood R Lakshika, Kalnewa M N M Farha, Matara Nishan Madushanka, Panadura Fathima Ensifa, Ethungahakotu M N F Asma ஆகியோர் புரவலரிடமிருந்து மடிக்கணனிகளை பெற்றுக் கொண்டனர். கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் கே டி குருசாமி பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். தினகரன் தினகரன் வாரமஞ்சரி பிரதம ஆசிரியர் தே செந்தில் வேலவர் கௌரவ அதிதியாக கலந்து கொண்டார். தமிழன் பத்திரிகையின் செய்தியாசிரியர் ஏ எம் ஜௌஃபர், ஒருங்கிணைப்பாளர் ஆகிப் முகமது, மரியம் ஹாஷிம் உமர், லங்கா tamil பொறுப்பாளர் சந்திரிகா நிரோஷன் மற்றும் பெற்றோர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.